Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க AVK டெக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் AVK டெக்ஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. இப்போ நியூ இயர் பொங்கல் வர போகிறதுனால மெயினாக பொங்கலுக்காக ஏகப்பட்ட புது கலெக்ஷன் நிறைய கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. Sarees, blouse, nighty, inskirt, tops, leggings, dupatta, Patiala, shawls, churidar material, stitching சுடிதார்னு சொல்லிட்டு A to Z எல்லா கலெக்ஷனும் நீங்கள் வியாபாரத்துக்கு ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். சாரீஸ்லாம் ஜஸ்ட் 55 ருபீஸ், வெறும் 55 ரூபாயிலே சேரீ கலெக்ஷன் இருக்குங்க. 55 ரூபா, 90 ரூபா, 100 ரூபா, 120, 150, 200, 230, 250ன்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு சூரத் மில் விலைக்கே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பட்டு சேரீலாம் ஏகப்பட்ட புது கலெக்ஷன் பொங்கலுக்காகவே நியூ வெரைட்டியில் கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. மெயினாக இந்த வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற வியாபாரிகளுக்கு சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கவங்களுக்கும் சரி, உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. erode AVK tex வந்தீங்கன்னா புது கலெக்ஷன், அதுவும் ஃபேன்சி கலெக்ஷன் எடுத்துகிட்டு போகலாம் வியாபாரத்துக்கு. அதனால் இந்த அழகான வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் வியாபாரிங்களாம் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க AVK டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்காங்க. மினிமம் நீங்கள் 3000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால் போதும், உங்களுக்கு வீடு தேடி கொரியர் அனுப்பிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட புது கலெக்ஷன் பார்த்து எடுக்கலாம் பாருங்கள். வெள்ளை வேஷ்டி, லுங்கி வேஷ்டின்னு சொல்லிட்டு எல்லா வகையான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. அதனால் வியாபாரிங்களாம் அந்த அழகான வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பொங்கல் கலெக்ஷன் எடுக்க உடனே கிளம்பி நீங்கள் ஈரோட்டில் இருக்க AVK டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஈரோட்டில் இருக்க AVK டெக்ஸ் வரக்கான ரூட் பார்த்தீங்கன்னா டேட்டா erode bus stand வந்துருங்க. பஸ் ஸ்டாப்ல இருந்தாலும் சரி, ஜங்ஷன் வந்தீங்கனாலும் சரி, எங்கேருந்து வந்தீங்கனாலுமே ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் ரவுண்டானா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தலைவர்கள் சில நிறையா இருக்கும். அதிலிருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக கோயம்புத்தூர் ரூட்லேயே போயிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் தொலைவு பாருங்கள், லெஃப்ட் சைடு பார்க்கும்பொழுது பெரிய மாரியம்மன் கோயில் வருங்க. ஈரோட்டில் பெரிய மாரியம்மன் கோயில்னாவே ரொம்ப ஃபேமஸான கோயில், யாருக்கிட்டாலும் சொல்லுவாங்க. பெரிய மாரியம்மன் கோயிலிருந்து கொஞ்சம் தொலைவு ஒரு 100-200 அடி முன்னாடி போனீங்கன்னாவே உங்களுக்கு ரைட் சைடு பார்க்கும்போது தீபாவளிக்கு மேலே AVK டெக்ஸை மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க மேல் மாடியில். அதனால் அந்த வியாபாரிகளாம் உடனே கிளம்பி பொங்கல் கலெக்ஷன் எடுக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓனர் சரியாக ஒன்றிருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காரு, நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாரி சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோகளுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு அடையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா. நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா erode AVK டெக்ஸுங்கண்ணா. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் மெயின் பன்னீர்செல்வம் பார்க்கு தாங்கண்ணா. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாரியம்மன் கோவில் ரோட்டை கிராஸ் பண்ணோன்னு பெரிய மாரியம்மன் கோவில் இருக்கும். கோவிலேருந்து ஒரு 10 அடி எடுத்து வச்சிங்கன்னா ரைட் சைடில் தீபா மெடிக்கல் இருக்கும்ண்ணா. மெடிக்கலுக்கு மேலே நம்ம மொதல் மட்டும் நம்ம கடை அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ஓகே,
லேடிஸ் ஐட்டம் ஃபுல்லாகவே எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா. சாரி, பிளவுஸ், இன்ஸ்கர்ட்டு, நைட்டி, எல்லாம் சுடிதார் மெட்டீரியல், டாப்பு, இன்னர் எல்லாமே, பட்டியாலா எல்லாமே பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சாம்பிள் மட்டும் நான் கலெக்ஷன் காட்டுறேன்னா ஜஸ்ட் ஒரு விசிட் மட்டும் பாருங்க.
ஸ்டார்டிங் ரேட்டு சரிங்களா?
நம்ம ஸ்டார்டிங் 90 ரூபாலேருந்து கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம வெறும் 55 ரூபாலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். அது லைட்டாக மிஸ்டேக்ஸ்லாம் இருக்கும். வேணும்னா அந்த மாதிரி கஸ்டமருக்கு நம்ம வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். அது ஆர்டர் 55 ரூபாலேருந்து நம்ம சாரி இருக்குங்கன்னா அது 150 பேல் தாங்கண்ணா வரும்.
ஓ, 50 ரூபாயிலே சாரி இருக்கு.
ஒரு பேல் பார்த்தீங்கன்னா 150 பீஸ் வருங்க.
பேலா எடுக்கிற மாதிரி கட்டாயம் இருக்குங்கண்ணா.
அது சும்மா கிஃப்ட்டுக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம், அந்த மாதிரி சும்மா கொடுக்கலாம், அவ்வளோ அந்த மாதிரி குவாலிட்டி தான்.
ஆனால் வியாபாரத்துக்கு எடுக்கும்போது
ஆமாம் ஆமாம், அது வியாபாரம் சூட் ஆகாதுங்கண்ணா. அது வியாபாரத்துக்கு அழகு இல்லை. 90 ரூபாலேருந்து எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்கண்ணா, நல்லா இருக்கும். உங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்காது. கம்ப்ளைண்ட் தான் நான் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுப்போம். கேரண்டியான ஐட்டம் தான் கொடுத்துட்டு இருக்கோம் 90 ரூபாலேருந்து.
சரிங்க. ஆன்லைன் ஆர்டர் கொரியர் ஃபெசிலிட்டிலாம்
நம்மள வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆர்டர் எல்லாமே ஆல் ஓவர் இந்தியா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. இப்போ ஒரு உங்கள் வீட்டு ஒரு நல்லது எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோங்கண்ணா. ஒரு கல்யாணம், காது குத்து, முகூர்த்தம், ஒரு பொண்ணுக்கு சாரி எடுக்கணும், மாப்பிள்ளை வேட்டி சட்டை எடுக்கணும், எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
மினிமம் ஆர்டர்
மினிமம் ஆர்டர் வந்து 5000 பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேங்க.
இப்போ நியூ இயரை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறோம், நியூ இயர் பொங்கலுக்காக சிறு வியாபாரிகளுக்காக 3000 ஆர்டர் எடுக்க போகிறோம்.
பரவாயில்ல, 3000 ரூபாய்க்கு.
நிறைய நம்ம காம்போ ஐட்டம் போட்டிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, எல்லா ஆஃபரும் வந்து வந்தடையும்.
ஓகே, கலெக்ஷன் பார்த்துலாங்களா?
வேற கலெக்ஷன் காட்டுறோம் வாங்கண்ணா, பார்த்துடலாம்.
ஓகே
ஸ்டார்டிங் வந்து நம்ம காட்டன் பார்க்கலாங்கண்ணா.
ஓகேங்க.
வெறும் 90 ரூபா தான்.
90 ரூபாய்க்கு காட்டன் சேலை.
வெறும் 90 ரூபா. இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே மிக்ஸ்லேயே வந்துடும்.
ஓகேங்க.
உங்களுக்கு ஒரு 10 10 பீஸ் கட்டாக தான் வரும். நீங்கள் 10 10 பீஸ் கட்டாக தான் இது எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஈரோடு ஏவிகேல.
ஆமாம், நம்ம AVK டெக்ஸ் அந்த மாதிரி புது புது கலெக்ஷன் கொடுத்துட்ருக்கோம். வெறும் 90 ரூபா.
சூப்பருங்க.
வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே 150 120 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க.
ஓகேங்க.
நம்ம வெறும் 90 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
கம்மியான ரேட்டுங்க.
ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சாம்பிள் மட்டும் காட்டுற பாருங்க.
ஓகே.
அது கம்மியாக தரமேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு குவாலிட்டியெல்லாம் இருக்காதுன்னு நினச்சிக்காதீங்க. இது 100% உங்களுக்கு குவாலிட்டியாக தான் வரும்.
90 ரூபா.
வெறும் 90 ரூபாய்க்கு இந்த மாதிரி எப்படி இருக்குது பார்த்தீங்களா சாரி?
அருமையாக இருக்குது பாருங்க சாரி. ஜம்முன்னு இருக்குது.
வித்தவுட் பிளவுஸ் தான் உங்களுக்கு இது.
ஓகேங்க.
உங்களுக்கு 10 பீஸ் கட்டாக தான் வரும். உங்களுக்கு டேமேஜ் இருந்தானா மாற்றி கொடுத்துடலாங்க. இதெல்லாம் மோஸ்ட்லி டேமேஜே வராதுன்னு வச்சுக்கோங்களேன்.
பரவாயில்லைங்க. ஓப்பனாக வராதுங்க.
இதெல்லாம் கேரண்டி ஐட்டம் தான்.
ஏவிக்கு ஒரு டைம் ரெகுலர் ஆயிடுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக நம்மகிட்ட எடுக்கிற கஸ்டமர் நம்மகிட்ட மட்டும் தான் எடுத்துட்டு இருக்காங்க. நம்மகிட்ட ரெகுலர் கஸ்டமர் நிறையா இருக்காங்க.
சூப்பருங்க.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா சாரி?
வெறும் 90 ரூபா.
வெறும் 90 ரூபா. இந்த மாதிரி ஃபுல் டிசைன் வந்துடும்.
சூப்பர்.
இந்த மாதிரி எல்லாமே நம்மளுடைய இது ஸ்டார்டிங் தானா.
அது
நம்ம பொங்கல் தீபாவளி எல்லாம் கிடையாதுங்க.
ஓகே.
நம்மள்ட்ட 365 நாள் இந்த கலெக்ஷன் இருக்கும். நீங்கள் எப்போ வந்தாலும் பேல் பேலாக எடுத்துக்கலாம்.
கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும் எப்போ வேணாலும்.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஜாக் பாட்டு தான்.
ஓகே.
அடுத்து பார்க்கலாங்களா?
நெக்ஸ்ட்.
அடுத்து பூனம் பார்க்கலாங்க.
சரிங்க.
பூனம் பாருங்க, சாஃப்ட் பூனம் தான். உங்களுக்கு எல்லாமே மிக்ஸ்லேயே வந்துடும். உங்களுக்கு சிஃபானு, பூனம், மார்பிள் எல்லாமே வந்துடுங்க. வெறும் 100 ரூபா தான்.
இப்போ 100 ரூபாய்க்கு போகணுமா?
வெறும் 100 ரூபா தாங்க. இந்த மாதிரி பாருங்க, கிரேப்பு எல்லாமே உங்களுக்கு மிக்ஸ்லேயே வந்துடும்.
சூப்பருங்க. ஓ, மிக்ஸ் ஆகிட்டு அது.
ஆமாம், உங்களுக்கு இது வந்து நீங்கள் ஒரு பேலா 150 பீஸ் நீங்கள் பேலா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 90 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துலாங்க.
பரவாயில்லைங்களே, 90 ரூபாய்க்கு.
வெறும் 90 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாம்.
100 ரூபா சேலை 90 ரூபா அப்படியே.
ஆமாங்கண்ணா. இது வந்து உங்களுக்கு வித்தவுட் பிளவுஸ் தான். ஏதோ ஒன்று ரெண்டு உங்களுக்கு வித் பிளவுஸோட கூட வரலாம், உங்களோட லக்கு தான்.
சூப்பருங்க. சூப்பருங்க.
ஆனால் நாங்கள் சொல்லி தரப்பே சொல்லிடுவோம் வித்தவுட் பிளவுஸ் தான். இந்த மாதிரி வந்துடும் ஃபுல் டிசைனு. உங்களுக்கு வந்து சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ், டேமேஜ் அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. அப்படி ஏதாவது இருந்தால் நீங்கள் தைரியமாக கொண்டு வரலாம். உங்கள் தம்பிக்கிற மாதிரி நான் நீட்டாக மாற்றி கொடுத்துருவோம்னு வச்சுக்கோங்களேன்.
90 ரூபா.
வெறும் 90 ரூபா. 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
10 10 பீஸ் 20 பீஸ் எடுத்தீங்கன்னா 150 பீஸ் நீங்கள் பேலாக எடுக்கும்போது வெறும் 90 ரூபாய்க்கு கொடுத்துருவோம்.
ம். ஓகே
உங்களுக்கு பார்கெயினே கிடையாது. உங்களுக்கு 10 ரூபா கம்மியாக கொடுத்துருவோம்.
ஓகே. Next cut.
அடுத்து பார்க்கலாங்களா?
ஓகே.
அடுத்து வந்து பட்டு பார்க்கலாங்கண்ணா.
ஓகேங்க.
பட்டு சாரி இந்த மாதிரி பாக்ஸில் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன்.
Box item.
நம்ம AVK டெக்ஸில் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான சாரீஸ் இதெல்லாம்.
சூப்பருங்க.
இதெல்லாம் வந்து உங்கள் பேல் ஸ்டாக்கே நிற்காத அளவுக்கு போயிட்டு இருக்கு. டெய்லி டே பை டேவாக போயிட்டு இருக்கு.
சூப்பராக இருக்குது பாருங்க.
வெறும் பட்டு சேலை வெறும் வெளியவே 150 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
நம்ம பட்டு சேலை வித் கவர் பாக்ஸ் எல்லாம் சேர்த்தியே வெறும் 120 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் கஸ்டமருக்கு.
170.
120 ரூபா.
ஓ, 120 ரூபா தான்.
ஆமாம், நீங்களே பார்த்தீங்கன்னா 50 ரூபா சொல்கிறீங்க. வெறும் 120 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓ, அப்படி சூப்பராக இருக்குது பாருங்க.
இன்னும் இல்லை 150 பீஸ் பேலா எடுத்தாங்கன்னா இது இன்னும் 10 ரூபா கம்மியாக தான் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம கஸ்டமருக்காக.
பரவாயில்லைங்க.
என்ன சொல்கிறோமோ தெளிவாக அதே தான் கொடுத்துட்டு இருக்கோம் கஸ்டமருக்கு.
பேச்சு கரெக்டாக இருக்கும்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகேங்க.
இந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா இருக்குங்கண்ணா. வெறும் 120 ரூபாங்கண்ணா.
ஓகேங்க.
உங்களுக்கு 150 பீஸ் கலர் சார்ட் வந்துருங்க. ஒரு இந்த மாதிரி டிசைனு ஒரு பேல் வந்துச்சுன்னா அடுத்த பேல் தான் வரும்.
ஓகே
150 150 டிசைன் 150 கலர் சார்ட்டு தான். வெறும் 120 ரூபா வித் பாக்ஸோட கொடுத்துருக்கோம் நம்ம AVK டெக்ஸில்.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
அடுத்து பார்க்கலாங்க.
ஓகே,
நான் இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் வித்தவுட் பிளவுஸ் பார்த்தேங்க.
சரிங்க.
இதுக்கப்புறம் பார்க்கறது எல்லாமே வித் பிளவுஸ் தான். இந்த மாதிரி உங்களுக்கு பூனம், கிரேப்பு, ஷிஃபானு, மார்பிள், ரங்கோலி எல்லாமே உங்களுக்கு வந்துருங்க.
வித்து சூப்பருங்க.
கலந்தே வந்துடும் வித் பிளவுஸோட.
வித்து ப்ளவுஸோட சூப்பராக இருக்குது பாருங்கள்.
வெறும் 160 ரூபா தான்.
ஜஸ்ட் 160 தான்.
வெறும் 160. நான் என்ன சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன ஈவனாக கொடுத்துறேன் எல்லாமே ஒரே ரேட்டில்.
பரவாயில்லைங்க.
நீங்கள் கொண்டு போய் கஸ்டமருக்கு நீங்கள் பூனம் தனியாக, கிரேப் தனியாக, ஷிஃபான் தனியாக, மார்பிள் தனியாக பிரித்து ஒன்று ஒன்று நீங்கள் ஒரு ஒரு ரேட்டுக்கு விற்கலாம். ஆனால் சீரியஸாக இங்கே ஹோல்சேலே அப்படி தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன் கஸ்டமருக்கு.
அப்படி சொல்கிறீங்க.
நம்ம அப்படி கொடுக்குறது இல்லை, எல்லாமே ஈவனாக கஸ்டமருக்கு ஒரே ரேட்டு தான் கொடுக்குறோம்.
ஓகேங்க.
நம்மளால அவங்க இன்னும் 10 ரூபா வச்சா தான் சம்பாதிக்கணும். இப்போ ஆமாம், பூனம் சாரி வித் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா 200 ரூபா விற்கிறீங்களா, கிரேப் எடுத்துகிட்டு அதே கிரேப் தான் எடுத்துகிட்டு போகிறீங்க, 250 ரூபா கொடுங்க, அதில் 50 ரூபா ஜாஸ்தி கிடைக்கும்.
ஓகே, நட்டாக இருக்கக்கூடாது.
அந்த மாதிரி கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு இது மாதிரி டேமேஜ் மிஸ்டேக்ஸ் அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது. கொடுக்குறது எல்லாமே நம்ம வந்து குட் குவாலிட்டி தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஒரு கால் வந்தாலும் மாற்றிக்கலாம்.
கண்டிப்பாக டேமேஜ் இருந்தால் நீங்கள் கொண்டு வாங்க, உங்க தம்பி கடை மாதிரி தாராளமாக மாற்றி கொடுத்துருவோம். நான் இருக்கணும் இல்லைன்னா அவசியமே இல்லை. நீங்கள் கொண்டு வரீங்க, மாற்றிட்டு போயிட்டே இருக்கீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும்.
erode AVK டெக்ஸை நம்பி வரலாம்.
ஆமாம், AVK டெக்ஸில் பாருங்களேன் எப்படி இருக்குது வித் பிளவுஸில். 1 மீட்டர் பிளவுஸோடய வந்துருன்னு வச்சுக்கோங்களேன்.
சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சொன்னீங்க ரேட்டு?
உங்களுக்கு எல்லாம் வெறும் 160 ரூபாங்க. ஈவன் ரேட்டு வெறும் 160 ரூபா.
160. ஓகே ஓகே, நெக்ஸ்ட் ரேட்டு.
சரி, அடுத்து பார்க்கலாங்களா? நான் அடுத்து வந்து காட்டனில் வித் பிளவுஸ் பார்க்கலாங்க.
ஓகேங்க.
வெறும் 145 ரூபாங்கண்ணா.
வெறும் 145 ரூபா.
வெறும் 145 ரூபா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனுக்கு 4 கலர் அப்படியே கிடைக்குங்க.
சூப்பராக இருக்குது பாருங்க.
இப்போ இந்த மாதிரி இந்த டிசைனுக்கு 4 கலர் அப்படியே, இந்த டிசைனுக்கு 4 கலர்.
சூப்பருங்க. இப்போ இதெல்லாம் புது மாடலு.
ஆமாம், புது மாடல். இதெல்லாம் trending நம்மகிட்ட எப்பயுமே. டிசைன் சார்ட் மாறிக்கிட்டே வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ஈரோட்டில் புது கலெக்ஷன் பார்க்கணும், erode AVK தான்.
ஆமாம், கண்டிப்பாக நம்மகிட்ட மட்டும் தான் மோஸ்ட்லி நிறைய இருக்கும்.
சூப்பருங்க.
ரேட் வந்து கம்மியாக கொடுத்துட்டு இருக்கேன் கஸ்டமருக்கு.
ஓகே, மெயினாக ஹோல்சேல்.
எப்படி இருக்கு பாருங்க. மெயின் ஹோல்சேல் மட்டும் தான். ஆனால் ரீட்டைல் நம்ம பண்ணுறதே கிடையாது.
சூப்பருங்க.
ரீட்டைல் கால்ஸ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
ஓகே, நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ 10 கடை பாட்டு கூட வரலாங்கிறீங்க.
நம்ம ஹோல்சேல் கஸ்டமர் மட்டும் தான் பேக்கப் கொடுத்துட்ருக்கோம். நான் ஃபர்ஸ்ட்லேயே சொல்கிறேன் பாருங்க, நீங்கள் நான் நம்மகிட்ட எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் 10 கடை பார்த்துட்டு ரேட்டு விசாரிச்சுட்டு வந்து நம்ம கடையில் எடுங்க. நம்மகிட்ட ரேட்டு கரெக்டாக இருந்தால் நம்மகிட்ட எடுங்க.
ரேட்டை விட குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்குது பாருங்க.
குவாலிட்டி கரெக்டாக இருக்கும், ரேட்டு சூப்பராக கொடுத்துட்ருக்கோம் நான் கஸ்டமருக்கு.
ஓகே, எவ்வளோங்க?
நம்ம ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஹோல்சேலுங்கிற பேரை ரீட்டைல் நம்ம கொடுக்கறது இல்லை.
ஓகே,
ரீட்டைல் நம்ம இல்லைன்னே சொல்லி அனுப்பிச்சிடுறோம் கஸ்டமரை. இந்த மாதிரி வந்து டிசைன் சார்ட் வந்துடும் பாருங்க, எழுதி கூட வச்சுட்டு வாங்க. இது வெறும் நம்ம 145 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமருக்கு.
145 தான்.
நீங்கள் வெளியே விசாரிச்சுட்டு கூட வாங்க. இது 170 ரூபா 170 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே, நம்மளுது வந்து ஹோல்சேல்.
ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான். 145 ரூபா மட்டும் தான் நம்மகிட்ட.
ஓகே, நம்பி வரலாங்க.
கண்டிப்பாக நம்பி வரலாங்கண்ணா. அடுத்து பார்க்கலாங்களா?
ஓகே,
அடுத்து பார்த்தீங்கன்னா 60 கிராம் இது பார்க்கலாங்கண்ணா. ஷிஃபான் பார்க்கலாங்க.
60 கிராம் ஷிஃபான்.
வெறும் 60 கிராம் தான்.
ஓகேங்க.
உங்களுக்கு கட்டிருக்கிற ஃபீலாக இருக்காது, வெயிட் இருக்காது. ரெகுலர் யூஸுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க இது.
சரி, ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
ஆமாம், நீங்கள் கூலி வேலை செய்கிறவங்கலேருந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப் வரையுமே எல்லாருமே விரும்பி கட்டுற சாரிங்க இது.
காட்டு வேலை செய்கிறீங்கிட்டு
எல்லாருமே ஏ டு நம்மளுடைய நம்ம சிறு வியாபாரிலேருந்து பெரிய வியாபாரி வரையும் எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்காங்க.
இந்த சாரி நல்லா விரும்பி கட்டுறாங்க.
வெறும் 190 ரூபா மட்டும்தான்.
190
வெறும் 190. நம்மளது பாருங்க, வெறும் நம்ம பேர் ஸ்க்ரீனில் நம்ம பேர் போட்டே வரும். நம்ம இதெல்லாம் வந்து ரெகுலர் ஐட்டம் இதெல்லாம் வெறும் ஏவிகேன்னு போட்டு வரும் பாருங்க.
AVK. ஓ, மில்லில் நீங்களே ரகம் கொடுத்து தயாரிக்கிறது.
ஆமாம், நம்மளது ஓன் ப்ரொடக்ஷன் அதெல்லாம். நம்மளாம் மேனுஃபேக்சர் மாதிரி இதெல்லாம் டேட்டா நமக்கு மட்டும்தான் நம்ம ஸ்டாக்லாம் வரும்.
ஓகேங்க, சூப்பருங்க.
அது இந்த ரேட்டுக்கு வெளியே எங்கேயும் நீங்கள் விசாரிச்சு கூட வாங்க, வெளியே எடுக்கவே முடியாது.
190 ரூபா. பா, ஓப்பன் சேலஞ்சு.
ஆமாம், இதோட நான் அடுத்து டர்க்கி பார்க்கலாங்க.
ம், ஓகேங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு கேட்லாக்கோடய வந்துடும், வித் கவரோடய கொடுத்துருவோம். இப்போ ஜஸ்ட் உங்களுக்கு வீடியோக்காக தான் நம்ம கவர் இல்லாமல் கொடுத்துட்ருக்கோம்.
டர்க்கி நீங்கள் ஈரோட்டில் இல்லை சூரத்தே போனாலும் இந்த ரேட்டு கிடைக்க முடியாதுங்க. வெறும் 210 ரூபா.
சூப்பருங்க. வெறும் 210 ரூபா.
வெறும் 210 ரூபா. நீங்கள் எழுதி கூட வச்சுட்டு வாங்க, வெறும் 210 ரூபா.
சூப்பராக இருக்குது பாருங்க.
இந்த மாதிரி லாட் ஐட்டம் கிடையாது, உங்களுக்கு ஃப்ரெஷ் பீஸு கேட்லாக்கோடவே வந்துடுது.
டர்க்கி.
ஆமாம், டர்க்கிங்கண்ணா வித் ப்ளவுஸோடைய 6.5 மீட்டர் பக்காவாக கொடுத்துட்ருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சூப்பருங்க. நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க.
தாராளமாக நீங்கள் 350 ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
பா சூப்பருங்க.
ஒரு சாரிக்கு 100 ரூபா 120 ரூபா ப்ராஃபிட் கிடைக்கும் நம்மகிட்ட எடுத்தீங்கன்னா தாராளமாக.
கிடைக்கும்.
இது ஆமாம், ஒரு சாரிக்கு மட்டும் கிடையாதுங்கண்ணா, நம்மகிட்ட எடுக்கிற எல்லா சாரிக்குமே உங்களுக்கு 100 to 150 ரூபா ப்ராஃபிட் தாராளமாக கிடைக்கும்.
வியாபாரிக்கு நல்ல வாய்ப்புங்க. அந்தளவுக்கு ஒர்த்து.
ஆமாம், அந்த அளவுக்கு ஒர்த்து. ஒன்று ஒன்று உங்களுக்கு 300 ரூபா 200 ரூபா வச்சே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நான் எழுதியே கொடுத்துருவோம்.
ஓகே.
இந்த மாதிரி சாரி நீங்கள் எடுத்துட்டு இந்த மாதிரி ப்ராஃபிட் இருக்கும், இந்த மாதிரி ஏரியா சைடு நல்லா போகும், நாங்கள் உங்களுக்கு எல்லாம் டேரெக்டாக சொல்லி கொடுத்துருவோம் எல்லாமே.
erode AVK டெக்ஸில்.
ஆமாம், இந்த கேட்லாக் வர்றது அப்படியே ஜஸ்ட் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக வந்துருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேப்பா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்து பார்க்கலாங்க. நான் அடுத்து பார்க்கலாங்கண்ணா மைசூர் சில்க்குங்க.
மைசூர் சில்க்.
ஆமாம், மைசூர் சில்க்குங்கண்ணா.
ஓகே.
எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா டிசைன் சார்ட்டு
ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
வெறும் 250 ரூபாங்கண்ணா.
இப்போ ஜஸ்ட் 250 தான்.
வெறும் 250 தான்.
சூப்பராக இருக்குங்க.
எப்படி இருக்கு பாருங்க டிசைன் சார்ட். உங்களுக்கு கேட்லாக் பார்த்தீங்கன்னா அப்படி சும்மா தெறிக்க விடும். இதெல்லாம்
அருமையாக இருக்குது.
டிசைன் சார்ட்டு எடுக்க எடுக்க வந்துட்டு இருக்குங்கண்ணா. ஒரு 85 டிசைன் சார்ட் நம்மகிட்ட வருது.
இப்போ இதில் மட்டும்
ஆமாம், வெறும் டிசைன் சார்ட் மட்டும் ஒரு 85 வரும். ஒரு செட்டுக்கு 4 கலர்.
4 கலரு.
ஆமாம், ஒரு டிசைன் 80 டிசைன் சார்ட்டு 8 கலர்.
ஓகே, அந்த மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்க.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஃபண்டு கொடுக்குறது, இந்த கிறிஸ்மஸ் கொடுக்குறது, நியூ இயர் கொடுக்குறது, பொங்கலுக்கு ஆஃபர், இந்த கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா இதோட ஒர்த்தே பார்த்தீங்கன்னா ஒரு 450 ரூபா 500 ஒர்த்து இருக்கும் ஹோல்சேல்லையே.
அந்த அளவுக்கு.
நீங்கள் கொடுக்குறப்ப ஒரு 600 450 ரூபா மாதிரி இருக்கும்.
ஓகேங்க. அந்த மாதிரி
அந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்தாலும் ஒரு ஜெனியன் குவாலிட்டி கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல நம்ம முதலாளி இப்படி கொடுத்துருக்காங்கன்னு ஒரு பெருமைப்படுவாங்க கஸ்டமர்லாம், அவங்க கூட வேலை செய்கிறவங்களாம்.
சூப்பருங்க. அதனால் இதை நம்பி அதை எடுத்துகிட்டு போகலாம்.
கண்டிப்பாக தம்பி வந்துருக்கு. நம்ம AVK tex மட்டும் இந்த மாதிரி புது புது கலெக்ஷன் நம்மளுக்கு கிடைக்கும். ரேர் கலெக்ஷன் நம்மளுக்கு நிறைய கூச்சி வச்சிருக்கோம். ஜஸ்ட் உங்களுக்கு வீடியோவில் எல்லாம் காட்ட முடியல, ஜஸ்ட் ஒரு 2% கூட நம்ம காட்டல. நேரில் வாங்க, எல்லாமே உங்களுக்கு ஸ்டாஃப் கொடுத்துறோம், அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம் எல்லாமே.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
அடுத்து பார்க்கலாங்க.
ஓகே,
நான் அடுத்து வந்து அஸ்தா பார்க்கலாங்கண்ணா.
சரிங்க.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி கேட்லாக் கவரோடய வந்துடும்.
சேலை சூப்பராக இருக்குதுங்க.
ஆமாம், இதெல்லாம் நம்ம தீபாவளிக்கு முன்னாடி கொடுத்தது பார்த்தீங்கன்னா, போன வருஷம் தீபாவளி கொடுத்தது பார்த்தீங்கன்னா 350 ரூபாய் கொடுத்துருந்தோம் கஸ்டமருக்கு.
ஆனால் இப்போ வெறும் 300 ரூபாங்களா?
வெறும் 300 ரூபாய் கொடுக்க போகிறோம். வெறும் 300 ரூபா.
பரவாயில்லைங்களே.
இதில் ஒரு 20-30 பீஸ் எடுத்தோம்னா வெறும் 280 ரூபா.
சூப்பர் சூப்பருங்க.
நம்ம ஏவிகேல மட்டும் இந்த மாதிரி புது புதுசு ஆஃபர்லாம் கொடுக்க முடியும்.
ஓகே ஓகேங்க.
ஜஸ்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
புது மாடலாம் erode AVK தான்.
ஆமாம், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம டேரக்ட் கம்பெனிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுனால அந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம்.
ஓ சூப்பருங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி கேட்லாக்ல இருக்கிறது அப்படியே வந்துடும்னு வச்சுக்கோங்களேன்.
சேலை ஜம்முன்னு இருக்குது.
உங்களுக்கு வெயிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 65 கிராம் 70 கிராம் தான் வெயிட்டே இருக்கும்.
ஒரு கையில் அடக்கிட்டீங்க பாருங்க.
சும்மா ஜஸ்ட் ஒரு பேக்கெட்டை நீங்கள் அப்படியே ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம்.
அந்த மாதிரி.
ஆமாம், நீங்கள் ஒரு 6 நாள் நீங்கள் ஒரு கம்பெனிக்கு விசிட் போகிறீங்க, ஒரு ஆஃபீஸ் போகிறீங்க, கவர்மெண்ட் டீச்சர்ஸ்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா, வெளியே போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் ஜஸ்ட் ஒரு 6 சீலை எடுத்துகிட்டு போனாங்கன்னா போதும், ஒரு வாரத்தை முடிச்சுட்டே வந்துடலாம்.
ஆமாங்க. டப் டப்பு டப்புன்னு.
ஆமாம், அவ்வளோ அந்த மாதிரிங்க. இதெல்லாம் வந்து மல்டி பர்பஸ் யூஸ் தான்.
ஓகேங்க.
நீங்கள் ஒரு துவைச்சி காய போட்டீங்கன்னா 10 நிமிஷம் காஞ்சிரும் சேலையே.
அப்படி சூப்பருங்க.
அந்த மாதிரி மெட்டீரியல் தான் இதெல்லாம்.
ஏவிக்கு வந்தால் பார்க்கலாம்.
ஆமாம் ஜி, புது புது கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்குங்கண்ணா. நம்மளோட டபுள் மெட்டீரியலாக நிறைய இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, ஜஸ்ட் உங்களுக்கு எல்லாமே நாங்கள் காட்டுறோம். அடுத்து பார்க்கலாங்களா?
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு. ஓகே.
அது கிரண் ஃபேன்சி பார்க்கலாங்கண்ணா.
கிரண் ஃபேன்சி.
ஆமாங்கண்ணா, கிரண் ஃபேன்சி.
ஓகேங்க.
உங்களுக்கு ப்ளவுஸே பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க் பிளவுஸ் வந்துடும்.
சூப்பருங்க.
இது வந்து புது கலெக்ஷன் தான், நம்மகிட்ட மட்டும் தான் வந்திருக்கும்.
நேமே டிஃப்ரெண்ட் பாருங்க, கிரண் ஃபேன்சி எப்படி இருக்கு பாருங்க சாரி.
சூப்பராக இருக்குது பாருங்க. அருமையாக இருக்குது. ஈரோடு ஏவிகேல.
ஆமாம், உங்களுக்கு சாரியே பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் வந்துடும்.
ஓகே,
நான் தனியாக கட்டு வந்துடும்.
சூப்பருங்க.
அதெல்லாம் பிளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் பிளவுஸ் வந்துன்னு வச்சுக்கோங்களேன்.
ஜம்முன்னு இருக்குது.
எப்படி இருக்கு பாருங்க சாரி. உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும்.
சாரி சூப்பராக இருக்குங்க.
கேட்லாக்ல இருக்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்துடும் டிசைன் சார்ட்.
அழகாக இருக்குது பாருங்க.
இதெல்லாம் தாராளமாக நீங்கள் கொண்டு போனீங்கன்னா ஒரு 600 ரூபா 700 தாராளமாக கொடுக்கலாம். இப்போ நியூ இயர் கொண்டு போகலாம், பொங்கலுக்கு கொண்டு போகலாம், கொண்டு போய் கொடுக்கலாங்கண்ணா.
அந்தளவுக்கு ஒர்த்து.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ஓகே, ஜம்முன்னு இருக்குது.
இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஃபுல் மேட்ச்லேயே வந்துடும் ப்ளவுஸு.
வியாபாரி கொடுக்குற ரேட் எவ்வளோ சொன்னீங்க?
வெறும் 300 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
300 ரூபா. நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க.
ஆமாம், தாராளமாங்கண்ணா.
ஓகே,
இது நீங்கள் ஒரு 10-20 பீஸ் இருக்குன்னா இன்னும் உங்களுக்கு நான் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
பரவாயில்லைங்க.
நம்மளை பொறுத்தவரையும் AVK பொறுத்தவரையும் நீங்கள் வந்து பல்க் குவான்டிட்டி எடுத்தீங்கன்னா ரேட் கம்மி பண்ணி கொடுப்போம். நம்ம எடுத்த கஸ்டமர் எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம ரேட் எவ்வளோ ரேட் சொல்கிறோம், எவ்வளோ எடுத்து எவ்வளோ பண்ணி கொடுக்குறோம் எல்லாமே தெரியும்.
அப்படி சொல்கிறீங்க.
நம்ம சொல்கிற ரேட்டே கொடுக்க போகிறதில்ல. நேரில் வராங்க ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுக்குறோம். ஒரு 200 ரூபா கம்மியாக கொடுக்குறோம்னா சரி வாங்கிக்கோங்க, நம்ம அக்கா நம்ம தங்கச்சி மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே
நம்மகிட்ட வந்து முதல்ல வந்து ஏவிகேல முதல் அனுசரிப்பு தான், அதுக்கப்புறம் தான் வியாபாரம்.
ஓகே
ஃபர்ஸ்ட் நம்மகிட்ட வந்தானே சிரிச்சு முகத்தோட நம்ம வெளியே போகணும் கஸ்டமர். நம்மகிட்ட எல்லாருமே நம்மளோட சொந்த பந்தம் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம அக்கா வந்தாலும் எடுக்கிறாங்க ஒரு சாரி கொடுக்குறது அந்த மாதிரி தான் எடுங்க சரி கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, நெக்ஸ்ட் பண்ணலாங்களா?
பாருங்க, அடுத்து பார்க்கலாங்கண்ணா சாஃப்டி சில்க்குங்க.
ஓகே ஓகேங்க.
சாஃப்டி சில்க் பார்த்தீங்கன்னா ஈரோட்லேயும் சரி இல்லை சூரத்துலேயே நீங்கள் போனாலும் 450 ரூபாய்க்கு நீங்கள் பேசிக் மாடல் எடுக்கவே முடியாது. நான் ஓப்பன் சேலஞ்சாக சொல்கிறேன்.
ஓப்பன் சேலஞ்சா?
நீங்கள் வெளியே விசாரிச்சு கூட வந்து நம்மகிட்ட எடுங்க.
ஓகேங்க.
வெறும் நம்மகிட்ட AVK டெக்ஸில் வெறும் 450 ரூபா தான்.
வெறும் 450 ரூபா.
நம்ம ஏதோ சாரி காட்டி ஏதோ பேர் சொல்லிங்க, இங்கே பேரே போட்டிருக்கோம் பாருங்க.
ஓ
நம்ம AVK டெக்ஸில் மட்டும் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கிடைக்கும். நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க இந்த மாதிரி ஆஃபர்லாம்.
சூப்பருங்க.
நம்மகிட்ட 365 நாளுமே இந்த மாதிரி ஆஃபர் கொடுத்துட்டே தான் இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க சாரி.
சரி, ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
இன்னொரு சாரி அழைச்சி காட்டுறேன் பாருங்க.
ஓகே
எல்லாமே உங்களுக்கு சாஃப்டி சில்க் தான்.
ஓகேப்பா.
வெறும் 450 ரூபா தான் உங்களுக்கு. இதில் 500 பீஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை 50 பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், 10 பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்.
பா, நல்ல கிராண்ட் பட்டு மாதிரி
ஆமாம், நம்ம ஸ்கொரலில் நம்ம நம்பர் போயிட்டு இருக்கும் பாருங்க. அதில் நீங்கள் கூப்பிட்டு இந்த சாரி உங்களுக்கு வேணும், 10 சாரி வேணும்னு நீங்கள் ஃபோன் ஆர்டர் கொடுத்தாலும் நீங்கள் ஆல் ஓவர் இந்தியா நீங்கள் எங்கே வேணாலும் அனுப்பிச்சு கொடுப்போம்.
நம்பி ஆர்டர் பண்ணலாம்.
நம்பி ஆர்டர் கொடுக்கலாம். வித்தின் ஒன் டேல உங்களுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துறோம்.
ஓகே
நம்மகிட்ட எடுக்கிற கஸ்டமர் எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம எவ்வளோ சாட்டிஸ்ஃபை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்னு. நம்ம தரம் கரெக்டாக இருக்கும், ரேட்டு மலிவாக இருக்கும்.
ஓகேப்பா. ஓகே, தரம் நிரந்தரம்.
ஆமாம், எப்பயுமே AVK டெக்ஸில் அது நிரந்தரம் எப்பயுமே.
ஓகே, நெக்ஸ்ட் கேட்டேன்.
அடுத்து பார்க்கலாங்களா?
ஓகே ஓகே, டைட்டான்.
நான் அடுத்து பார்க்கலாங்கண்ணா. டைட்டன் காட்டன் தான். ஆமாங்கண்ணா, மணிப்புரி காட்டன் டைப்லேயே வந்துடுங்கண்ணா.
ஓகேங்க.
ஃபுல் ஃபேன்சி. இதெல்லாம் வந்து இப்போ trending மாடல்னா.
சரி, சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் வந்து நம்ம கிட்ட மட்டும்தான் மோஸ்ட் ரேர் ஐட்டம்லாம் கிடைக்கும்.
நல்லா போயிட்டுருக்குங்க.
ஆமாங்க, எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கேட்லாக்குள்ள வந்துடும்.
ஜம்முன்னு இருக்குது. இப்போ இதெல்லாம் ஈரோடு மார்க்கெட்டுக்கே புதுசாக இருக்குங்க.
ஆமாங்கண்ணா, நம்மகிட்ட மட்டும் தான் புது புது மாடல் வரும். ஏன்னா பர்ச்சேஸ் பண்ணுற விதம் தானே எல்லாமே.
ஓ, டேரெக்டாக நீங்களே கிளம்பிடுவீங்களா?
நம்ம ஆமாம், நம்மளே போய் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிடுவோம்ண்ணா.
மில் டு மில்லு தான்.
ஆமாம், மில் டு மில் தானே. நமக்கு தெரியும் எந்த சரக்கு எடுத்தால் ஓடும் ஓடாது, புது சரக்கு எப்படி இருக்கும், பழைய சரக்கு எப்படி இருக்கும், எல்லாமே நமக்கு தெரியுங்க.
ஓகே
அதனால் நம்ம போய் எடுத்துகிட்டு வந்துடும் டேரெக்டாக.
ஓகே, சூப்பருங்க.
வெறும் 450 ரூபாங்க.
நான் என்ன கெட்டு போச்சுங்க.
ஆமாங்க, இப்போ வந்து ஒரு வயசானவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ரொம்ப ஓல்டு டைப்ல எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்,
இந்த மாதிரிலாம் அவங்க கட்டுறதுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு குத்தாது, அன்கம்ஃபர்டபுளாக இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்.
வெறும் 450 ரூபா கொடுத்து நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒர்த் ஒரு 600 ரூபா இருக்கும்.
ஓ, நம்மளை வாழ்த்துற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக. நீங்கள் ஒரு கிஃப்ட் கொடுக்குறீங்க, இப்போ உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு அப்படின்னா இந்த மாதிரி வந்து சாரி நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம்.
சூப்பராக இருக்குது பாருங்க.
சின்ன பொண்ணுங்கலேருந்து பெரியவங்க எல்லாருமே ஈஸியாக கட்டிக்குவாங்க.
கட்டக்கூடிய சாரி இதெல்லாம்.
ஆமாம், அந்த மாதிரிங்க. உங்களுக்கு மீட்டர் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது.
ஓகே
6.5 மீட்டர் பக்காவாக வந்துடும். 1 மீட்டர் ப்ளவுஸ் கண்டிப்பாக வந்துருங்க. இந்த மாதிரி கேட்லாக்ல எப்படி இருக்குது, கட்டினீங்கன்னா அந்த அக்கா மாதிரி நீங்கள் ஆயிருவீங்க.
ஓகே, நெக்ஸ்ட். அந்த மாதிரி ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
ஆமாங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா சாரி, அந்த மாதிரி டைப்புங்க இது.
ஓகே ஓகே
அடுத்து பார்க்கலாங்களா? ஓகேங்க. அடுத்து வேணா உம்டும் ஃபேன்சிங்க.
ஓகேங்க.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு பவுச் பேக்கில் இந்த மாதிரி டைப்பில் வந்துடும்.
சூப்பராக இருக்குது,
சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து இப்போ trending கலெக்ஷன். இதெல்லாம் உங்களுக்கு டிஜிட்டல் ப்ளவுஸு ஆரி ஒர்க் மாதிரி அந்த மாதிரி டைப்லேயே வந்துருங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படி இருக்குது பாருங்க.
அருமையாக இருக்குங்க.
எடுக்க எடுக்க உங்களுக்கு சக்கரை பொரி மாதிரி வந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அந்த மாதிரி.
இது நம்மகிட்ட வந்து 380 ரூபாலேருந்து 600 வரைக்குமே இருக்குங்க.
சரி, அப்போ இதுலைங்க.
ஆமாம், இந்த டைப்லைங்க எல்லாமே உங்களுக்கு வந்து டிஜிட்டல் டைப் தான்.
ஓகேண்ணா. ஓ, ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
எப்படி இருக்குது பாருங்க. ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்களேன்.
ஓகே
டபுள் பேக்கிங்லேயே வந்துடும்.
ஓகேண்ணா.
நீங்கள் கொடுக்குறப்ப ஒரு டீசெண்டாக லுக் இருக்கும். இந்த மாதிரி வந்துடும் பாருங்க. உங்களுக்கு சாரிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிஜிட்டல் ஒர்க்கில் வந்துடும் பாருங்க. உள்ள தெரியுதுங்களா?
அழகாக இருக்குது.
நீட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேண்ணா.
எப்படி இருக்குது பாருங்க.
அப்பா, இதெல்லாம் ஃபேன்சி.
ஃபுல் ஃபேன்சிங்க இதெல்லாம். இதெல்லாம் வந்து இப்போ trending கலெக்ஷன் வச்சுக்கோங்க.
ஓ, அழகாக இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு.
இதெல்லாம் நீங்கள் இப்போ நியூ இயர் பொங்கல் எல்லாமே அடித்து துவைச்சிரும் இந்த மாதிரி டிசைன்லாம்.
சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது.
எப்படி இருக்குது பாருங்க. சாரி ஃபுல் டிசைன் இந்த மாதிரி வந்துடுங்க.
கம்பி சேரீ மாதிரி தக தகன்னு மின்னுது அப்படியே.
ஆமாங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே உங்களுக்கு அப்படியே தங்க மாதிரி இருக்குது பாருங்க சாரி.
10 பவுன் நவ போட்ட மாதிரி இருக்குது இதெல்லாம் கட்டினா. அருமையாக இருக்குது. யாருக்கு ரேட்?
வெறும் 460 தான் இந்த டைப்பு.
460.
நம்மகிட்ட வந்து 380 ரூபாலேருந்து 600 வரைக்கும் இருக்குங்க. இதுலேயே ஒரு 10 வெரைட்டி இருக்குது.
ஓ,
நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு 10 வெரைட்டி பார்த்து பிடிச்சி எடுத்துக்கலாம். இது எல்லாமே சூப்பர் லைக்லாம் இருக்கும்.
ஓகேண்ணா.
அடுத்து பார்க்கலாங்களா?
ஓகே
அடுத்து ரிஃபாத் ஃபேன்சி பார்க்கலாங்க.
ஓகேண்ணா. New model.
ஆமாம், நியூ மாடல் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்லாம் வந்து ஆமாம், ஏவிகேல புதுசு, மார்க்கெட்லேயே புதுசு.
ஓகே. Erode ஏவிகேக்க புதுசு.
இதெல்லாம் ரிஃபாத் சில்க் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ஓகே, அருமையாக இருக்குது, ஜம்முன்னு இருக்குது பாருங்க.
ரேட்லாம் வெறும் ரொம்ப கம்மி தாங்கண்ணா. வெறும் 450 ரூபா தான்.
இப்போ வெறும் 450 ரூபா.
வெறும் 450 ரூபா.
இப்போ அருமையாக இருக்குங்க.
உங்களுக்கு அந்த ஆப்பிள் பிராண்ட்லேயே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பிராண்ட் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். நான் பிராண்ட் நம்ம பண்ணுறதே இல்லை.
சேலை ஜம்முன்னு இருக்குது, அருமையாக இருக்குங்க.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க.
தாராளமாக நான் இப்போ 450 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க, தாராளமாக 650 ரூபா 700 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம்.
ஓகேங்க.
அந்தளவுக்கு குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு.
பா, ஜம்முன்னு இருக்குது பாருங்க.
சும்மா எடுக்க எடுக்க எடுத்து அந்த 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 ஃபினிஷிங்கை பார்த்தாலே நீங்கள் எடுத்துருவீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
என்ன கெட்டு போச்சு இந்த ரேட்டுக்குங்க. அடேங்க அப்பா,
எப்படி சைனிங் இருக்கும் உங்களுக்கு, அந்த கட்டிருக்கிற ஃபீலே மொட மொடன்னு இருக்கிறது.
இதெல்லாம் ஷோரூமில் வச்சு 1000 ரூபாய்க்கு மேலே விற்பாங்க.
தாராளமாக இது 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் ஈரோட்லேயே சரி நான் சொல்கிறேன், ஓப்பன் டாக் சேலஞ்சு. ஈரோட்டில் 1000 ரூபாய் கொடுத்துருக்கேன். நான் வெறும் ஏவி டெக்ஸில் வெறும் 450 ரூபாய் கொடுக்க போகிறோம்.
அப்பா, செமையாக இருக்குது.
இது நிறையா இருக்குங்க நம்மகிட்ட. இதெல்லாம் வந்து நீங்கள் எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாம் தாராளமாக.
பாக்ஸ் பாக்ஸாக எடுத்துக்கலாங்க.
ஆமாம், பாக்ஸ் பாக்ஸ் தான் உங்களுக்கு ஒரு 10 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், ஒரு 5 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு கொரியர் நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே,
இப்போ நம்ம ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணுறோன்னு கிடையாதுங்கண்ணா. இப்போ உங்கள் வீட்டில் ஒரு காது குத்து, கல்யாணம், நல்லது எதுனாலும் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஹோல்சேல் ரேட்லேயே கொடுத்துட்ருக்கோம். இப்போ ரேட்டு வந்து மாற்றி மாற்றிலாம் போட மாட்டோம். வியாபாரிக்கு மட்டும் ஒரு ரேட்டு இல்லை, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வேணால் எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்களாம் மாற்ற மாட்டோம். வியாபாரத்துக்கு என்ன ரேட்டு கொடுக்குறோமோ அதே தான் ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறோம் கொடுக்குறோம். நம்மள்ட்ட ரேட்டு வந்து ஒரே ரேட்டு தான், மாறவே மாறாது, மாற்றவும் முடியாது.
ஒரு பேச்சு கரெக்டாக இருக்குங்கிறீங்க.
கரெக்டாக சொல்கிறது மட்டும் தான் கொடுப்போம். இப்பயும் சொல்கிறேன், நம்ம சம்பாதிக்கல கடை வைக்கலைங்கன்னா நம்மளால நாலு பேர் நல்லா இருக்கணும், அதுக்காக நம்ம கடை வச்சிருக்கோம்.
மக்கள் நல்லா இருக்கணும்.
மக்கள் நல்லா இருக்கணும், அவங்க எடுத்து போய் 10 ரூபா சம்பாதிக்கிட்டு மேலே வரட்டும். நம்ம நல்லா இருக்கிறோம், அந்த மாதிரி நாலு பேர்த்து நல்லா வச்சுக்கணும் நம்ம.
ஓகே, ஓகே ஓகே ஓகேங்க.
அடுத்து பார்க்கலாங்களா? அடுத்து சித்தார்த் பார்க்கலாங்கண்ணா. சித்தார்த்தில் இப்போ காட்டன் மெட்டீரியல் வந்துருக்குங்கண்ணா.
சூப்பருங்க.
சூப்பராக இருக்குது இதெல்லாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 650 ரூபா தான். இப்போ நம்மகிட்ட சிறு வியாபாரிலேருந்து பெரிய வியாபாரி வரை எல்லாருமே பயனடையணும், அதுக்காக தான்.
கிராண்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க.
இதெல்லாம் வந்து உங்களோட பொட்டிக் ஷாப்பில் கொண்டு போய் நீங்கள் வச்சு தாராளமாக ஒரு 1200 ரூபா கூட தாராளமாக உங்கள் கஸ்டமர் பார்த்துட்டு போக மாட்டாங்க. எனக்கு 3 சீலை வேணும், 2 சீலை வேணும் எடுத்துட்டு தான் போவாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன் தான் இதெல்லாம்.
சூப்பராக இருக்குது.
ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சாம்பிள் உடச்சு காட்டுறேன் பாருங்க. இதில் நிறைய கலர்ஸ் வந்திருக்கு.
ஓகே.
ஒரு ஸ்பன் மெட்டீரியலே வந்துடும். இந்த கேட்லாக்ல வர மாதிரியே இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். சைடில் உங்களுக்கு முதல்ல இந்த கொஞ்சம் வச்சு வந்துட்டு அழகாக இந்த மாதிரி வந்துருங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
புது மாடலுங்க.
ஆமாம், trending மாடல். சித்தார்த் பிராண்டு நம்ம நிறைய பேர் கஸ்டமருக்கே தெரியுங்கண்ணா. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
அந்த கம்பெனி நம்ம டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணாலும் இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஸ்பன் கிளாத்லேயே வந்துருன்னு வச்சுக்கோங்களேன். சூப்பராக இருக்கும்.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
ஒரு சாரி அப்படியே உடச்சி காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்குது பாருங்க. இதை பார்த்த உடனே எடுப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாண்ணா. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன் இதெல்லாம்.
ஆனால் ஏவிக்கல் ரேட்டு கம்மி தான்.
வெறும் நம்ம வெறும் 650 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன். அங்கே பாருங்க, முந்தி டிசைன் பாருங்க, இந்த மாதிரி வந்துருங்க.
கிராண்டாக இருக்குது. வெறும் 650 ரூபா.
ஆமாங்கண்ணா, எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ஜம்முன்னு இருக்குங்க.
அடுத்து பார்க்கலாங்களா?
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
நான் அடுத்து சாஃப்டிலே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்ல லைட் சார்ட் காட்டுறாங்கண்ணா.
ஓகேங்க.
சில பேர் வந்து டார்க் சார்ட் லைக் பண்ணுறாங்க, சில பேர் லைட் சார்ட் தான் கேட்பாங்க.
ஆமாங்க.
அவங்களுக்காக இது உங்களுக்கு வந்து டிஜிட்டல் பிரிண்ட்லேயே வரும். சூப்பரான கலெக்ஷன்.
பக்காவாக இருக்குது பாருங்க.
ஆமாம், இதெல்லாம் வந்து பொட்டியில் வேணும் 2000 ரூபாய்க்கு தாராளமாக கொடுக்கலாங்கண்ணா.
ஓகேங்க.
நீங்கள் பொட்டி கூட தேவையில்ல, நீங்கள் வீட்டில் வச்சு தாராளமாக ஒரு 1500 1800 ரூபாய்க்கு கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கூட ரேட் வெறும் 850 ரூபா மட்டும்தான்.
இப்போ வெறும் 850 தான்.
வெறும் 850 ரூபா. இதெல்லாம் வந்து ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஃபோனில் ஆர்டர் பண்ணால் கூட உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 10 பீஸ் வேணா கூட நாங்கள் அனுப்பிச்சு கொடுத்துருவோம்.
சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி வந்துன்னு வச்சுக்கோங்களேன்.
சூப்பருங்க.
எப்படி இருக்குது பாருங்க குவாலிட்டி.
பக்காவாக இருக்குது பாருங்க.
அப்படி தொடும்போது அந்த சைனிங் செம்மையாக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல் டிசைன் இந்த மாதிரி வந்துருங்க.
செம்ம லுக்,
சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கேட்டாக இந்த மாதிரி வந்துன்னு வச்சுக்கோங்களேன்.
அருமையாக இருக்குது.
இன்னொரு பீஸ் உடச்சு காட்டுற பாருங்க.
ஓகேங்க. ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க.
வெறும் கரெக்டாக ரேட்டுண்ணா, சீப் அண்ட் பெஸ்ட் இல்லைங்கன்னா நம்ம கரெக்டான ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
அதனால தான் நம்ம இந்த வயசுலேயே இவ்வளோ தூரம் நின்று பேசிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
எவ்வளோ கடை இருக்குது ஈரோட்டில், நம்மள ஏன் நம்பி இந்த கஸ்டமர் வந்துட்டு இருக்காங்க. நம்ம எடுத்துகிட்டு போகிறோம், நம்ம தேடி தான் வராங்க.
பொருள் தரோம்.
நம்ம ஆமாம் கரெக்டான தரத்தில் கரெக்டான ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
அதிக லாபம்லாம் கிடையாது. நம்ம ஒரு சாரிக்கு ஒரு இவ்வளோன்னு கிடைச்சா போதும் கொடுத்துருவோம் நம்ம கஸ்டமருக்கு.
சூப்பருங்க.
நம்மகிட்ட எடுத்துகிட்டு வர கஸ்டமர் நம்ம பேர் சொல்லி விற்றுட்டு நம்ம திரும்பி வந்து தம்பி சூப்பராக வித்தன் தம்பின்னு சொன்னால் அந்த சந்தோஷமே நமக்கு போதும்.
ஓகே
அடுத்து பார்க்கலாம். நான் அடுத்து பனாரஸ் பார்க்கலாங்க.
ஓகேங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் டப்பா சூட்கேஸ் டப்பாலே வந்துடுங்க.
பனாரஸ்
ஃபுல் ஃபேன்சி தான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், கலர் சார்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட கலர் சார்ட் வரும்.
ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
இது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் மட்டும் தான் நான் அதை காட்டிட்டு இருக்கேன்.
ஓகே. பனாரஸ்
ஆமாம், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்துருங்க.
அழகாக இருக்குது.
இந்த மாதிரி பொட்டியிலே வந்துருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க.
எப்படி இருக்குது பாருங்க கேட்லாக்கு. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்துருங்கண்ணா.
சூப்பர். ஓகேங்க.
கைட்டு இந்த மாதிரி ஃபுல் டிசைன் இந்த மாதிரி வந்துருங்க ஃபுல்லாகவே. இது ஒரு மீட்டருக்கு மேலே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். உங்கள் முக்காஸ்லேயே வச்சு தைக்கலாம் கை.
சூப்பருங்க.
சாரி ஃபுல் டிசைன் காட்டுறேன் பாருங்க.
ஓகேங்க சார். ரொம்ப ரிச்சாக இருக்குது பாருங்க.
ஆமாம், இதெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒரு கல்யாணம் பட்ஜெட்டில் கல்யாணம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
அழகாக இருக்குது.
சிம்பிளாக ஒரு பட்ஜெட்டில் கல்யாணம் பண்ணுற பொண்ணு கூட இந்த மாதிரி நீங்கள் எடுத்து கொடுத்தலாம் வச்சுக்கோங்களேன்.
ஆமாங்க. ஓ, மணப்பெண்ணுக்கு.
ஆமாம், மணப்பெண்ணுக்கே இந்த மாதிரி கொடுத்துடலாம்.
சூப்பராக.
உங்களுக்கு இதில் 5 பீஸ் எனக்கு வேணும்னா உங்களுக்கு ரேக் காட்டிடுவோம், நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் தாராளமாக.
ஓகே
அந்த மாதிரி ஃபுல் கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்குது.
Okay, next.
Just நேரில் வாங்க, நீங்கள் எல்லாமே பார்த்துலாம். ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு பர்சன்ட் கூட நாங்கள் நேரில் காட்டல, நம்மளால் காட்ட முடியல, கொஞ்சம் அவசரம்.
டக்கு டக்குன்னு காட்டிட்டு இருக்கோம்னா நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா பொறுமையாக எல்லாமே பார்த்துடலாம். அப்படி இல்லை வீடியோ கால் வாங்க, எல்லாமே உங்களுக்கு தெளிவாக காட்டிடுவாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
அடுத்து பார்க்கலாங்களா?
ஓகே
அடுத்து சரிகா சில்க் பார்க்கலாங்க.
ஓகே, சூப்பருங்க.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ஜம்முன் இருக்குது.
அப்படியே மிரர் ஒர்க்கில் வந்துடும் உங்களுக்கு.
ஓகேங்க,
டிஜிட்டல் பிரிண்ட்டில் ஃபுல் டிசைன் இது.
கிராண்டாக இருக்குது பாருங்கள்.
ஆமாம், உங்களுக்கு வந்து இது வந்து நார்மல் பிரிண்ட் கிடையாதுன்னா பாயில் பிரிண்ட் தான் அது.
ஓ, பாயில் பிரிண்ட்டு
நீங்கள் அடித்து துவைச்சாலும் சரி, சர்ஃப் வாஷ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு இந்த 10 வருஷம்னாலும் 10 வருஷம் இந்த குவாலிட்டி அப்படியே தான் இருக்கும்.
சூப்பராக இருக்குது பாருங்கள்.
எப்படி இருக்குது பாருங்க சாரி ஃபுல்லாகவே
அட்டகாசமாக இருக்குண்ணா. நியூ மாடலுங்க.
நியூ trending அதெல்லாம்.
ஓகேங்க,
இதெல்லாம் நீங்கள் கொண்டு போனால் தாராளமாக ஒரு 2000 ரூபாய்க்கு தாராளமாக கொடுக்கலாம்.
அந்தளவுக்கு ஒர்த்தானது தான்.
ஆமாங்க, நம்ம கொடுக்குற வெறும் 850 ரூபா தான்.
இப்போ வெறும் 850ங்களா?
வெறும் 850 ரூபா. எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துருன்னு வச்சுக்கோங்க.
பரவாயில்லைங்களே, ஜம்முன்னு இருக்குது பாருங்கள்.
ஃபுல் டிசைன் நீங்கள் அடித்து துவைச்சாலும் சரி, சர்ஃப் வாஷ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு குவாலிட்டி ஃபினிஷிங் மாறவே மாறாதுன்னு வச்சுக்கோங்க.
குவாலிட்டி பக்காவாக இருக்கும், அருமையாக இருக்குது.
எப்படி இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் குவாலிட்டி தான்.
பா, இந்த மாதிரி சேலை நம்ம ஏவிக்கே தான்ப்பா.
ஆமாம், இது ஜஸ்ட்டு ஒரு 10 பீஸ்னால் உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சிருவோம். ஒரு 5 பீஸ்னால் அனுப்பிச்சிக்கலாம்.
பரவாயில்லைங்க, இந்த மாதிரி.
ஆல் ஓவர் இந்தியா நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லா ஊர் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வித்தின் 1 டேல உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். அந்த மாதிரி சர்வீஸ் தான் கொடுத்துட்ருக்கோம்னு வச்சுக்கோங்க.
ஓகே
எப்படி இருக்குது பாருங்கள் ஃபினிஷிங் பார்த்தீங்களா?
ஓகேப்பா, சேலை சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் வந்து பொங்கலுக்காக வந்து நியூ கலெக்ஷன் அதெல்லாம்.
இப்போ பிரிண்டிங் மாடலில்
ஆமாம், ஃபாயில் பிரிண்ட் எல்லாம்
செம்மையாக இருக்குது.
உங்களுக்கு அப்படியே ஜிகு ஜிகுன்னு இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி ஸ்டிக்கரு ஸ்டோன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
ஓகேப்பா,
நெசவுலேயே வந்துடும் ஃபுல்லாகவே.
இந்த மாதிரி.
ஆமாங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது நம்மகிட்ட.
ஓகேப்பா, இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய காட்டுனீங்க.
ஜஸ்ட் நம்மளை வந்து முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க, அதான் சொல்ல விரும்புகிறேன்.
என்ன சொல்ல விரும்புறீங்களா கஸ்டமருக்கு?
ஏன்னா நம்மளால் எல்லாமே காட்ட முடியாது. ஒன்று முடியாத பட்சத்துக்கு வீடியோ கால் வாங்க, ஃபுல்லாக எல்லாம் பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெனிஃபிட். நீங்கள் இப்போ 10,000 எடுக்க வந்தாலும் உங்களுக்கு திருப்தியாக நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம்.
அந்த மாதிரி.
ஆமாம், நம்மளை நீங்கள் 10,000 எடுத்தாலும் 50,000 எடுத்துருவீங்கன்னா அந்தளவுக்கு நம்மகிட்ட ஃபுல் கலெக்ஷன் இருக்குது. நம்மளால் காட்ட முடியாதனால தான் சுச்சுவேஷன் தான் உங்களுக்கு இவ்வளோ ஸ்பீடாக நான் காட்டிட்டு இருக்கேன். நீங்கள் நேரில் வந்தா பொறுமையாக நானே உங்களுக்கு அட்டன் பண்ணி எல்லாம் எடுத்து கொடுத்துருவேன்.
ஓகேப்பா, ஓகே, நன்றிப்பா.
நன்றிங்கண்ணா.